மார்க்கெட் வேரியஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கர்நாடகா பேங்கோட Q2 result வந்து வெளியாகிருக்கு. இதில் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மற்ற நம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்தாலும் இந்த ரெண்டு இன்கம் குறைஞ்சதுக்கான காரணம் என்னென்னு பார்ப்போம். முதல் காரணம் என்னென்னா, ஐபிபிசியை வந்து குறைச்சிருக்காங்க. ஐபிபிசி அப்படின்னா என்னென்னா, ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்குக்கு வந்து ஷார்ட் டேர்முக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து கடனாக கொடுப்பாங்க. அதுதான் ஐபிபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குறைஞ்ச வட்டியை கடன் கொடுக்குறத நிறுத்திட்டு எம்எஸ்எம்இ, அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரியான லோனுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது ஷார்ட் டேர்மில் வந்து ப்ராஃபிட் குறைஞ்சாலும் லாங் டேர்மில் நல்ல க்ரோத் இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. ஆர்பிஐ வந்து வட்டி கம்மி பண்ணதுனால இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து குறைஞ்சதும் ஒரு ரீசனாக பார்க்கப்படுது. காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனதும் ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம டெபாசிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண வைக்கிறதுக்கு நம்ம கஸ்டமர்ஸுக்கு வந்து மற்ற பேங்க்ஸ் கொடுக்குறத விட இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். அதை வந்து போட்டியின் காரணமாக அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் ப்ராஃபிட் கம்மியானதுக்கு ஒரு ரீசனாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டாக் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்க்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.